அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் மூலம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு பூராடம். நாமயோகம் சோபனம் இரவு பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு அதிகண்டம். பபம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அற. அமராதி யோகம், அமர்த யோகம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். ராகு காலம் மாலை மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிய காலம் மதியம் பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இலக்கினம் அஸ்தம் ஒன்று, சூரியன் அஸ்தம் ஒன்று, சந்திரன் மூலம் நான்கு, செவ்வாய் சுவாதி ரெண்டு, புதன் சித்திரை ஒன்று, குரு புனர்பூசம் மூன்று, சுக்கிரன் பூரம் இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி பூராடம் நான்கு. குரு மிதுனம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, செவ்வாய் துலாம், சந்திரன் மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.